Hi guys, welcome to our channel. நான் உங்கள் தமிழச்சி. இன்றைக்கி நம்ம சேனலில் மாரி செல்வராஜின் மறக்கவே நினைக்கிறேன் புக்கை பற்றி தான் பார்க்க போகிறோம். புக்கில் என்ன இருக்குது அதை அத்தியாயம் பை அத்தியாயமாக பார்க்கலாம். இந்த புக்கை பற்றி ஷார்ட்டாக எக்ஸ்பிளைன் பண்ணணும்னா, மாரி செல்வராஜன் அவர்கள் அவங்க லைஃப்பில் மறக்கணும்னு நினைக்கிற நிறைய விஷயங்களை அவர் இதில் நம்ம கூட ஷேர் பண்ணியிருக்காரு. அது வந்து இந்த அவர் சொல்கிற நம்ம அந்த விஷயங்களெல்லாம் கேட்கும்போது நம்ம விஷயங்களில் அவ்வளோ கஷ்டமான விஷயம், நம்ம வாழ்க்கையில் அவ்வளோ கஷ்டமான விஷயம்னா எதுவுமே நடக்கலை. நம்ம ஃபீல் பண்ணிகிட்ருக்க இப்போ சின்ன சின்ன ஃபீல் பண்ணிகிட்ருக்க அந்த சின்ன சின்ன விஷயங்களை விட அவரோட லைஃப்பில் நடந்திருக்க ஃபீலிங் தான் அவர் எவ்வளோ ஸ்ட்ராங்காக கிராஸ் பண்ணி வந்திருக்காருன்றதை அவர் இந்த புக்கை படிக்கிறது மூலயமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். நம்ம லைஃப்பில் இருக்க சின்ன சின்ன ப்ராப்ளத்தை நம்ம பெரிய ப்ராப்ளமாக நினச்சிட்டு இருக்கப்ப அவர் லைஃப்பில் அவர் எவ்வளோ பெரிய ப்ராப்ளத்தை ரொம்ப ஈஸியாக கிராஸ் பண்ணி வந்திருக்காருன்னு கண்டுக்கலாம். இந்த புக்கை படிக்கிறவங்க கொஞ்சம் எமோஷ்னலானவங்களாக இருந்தால் கண் கலங்கவும் வாய்ப்பு இருக்குன்னு படிக்கிறவங்கள கண் கலங்குற வைக்கிற அளவுக்கு இந்த புக் அவர் எழுதியிருக்காரு. மாரி செல்வராஜ் அவர்கள் அவரோட இளமை காலத்தில் நடந்ததையும் சின்ன சின்ன விஷயங்களையும் அவர் வந்து ரியல் லைஃப்பில் நடந்ததை அவர் என்னால் பார்த்ததை அவர் ஃபீல் பண்ணதை அவர் உயிரோட்டமாக ஷேர் பண்ணுறதுனாலையோ என்னமோ அவரோட புக்ஸ் அனைத்தும் எல்லாமே ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக போயிட்டுருக்கு. இப்போ வாங்க நம்ம அத்தியாயம் பை அத்தியாயமாக இந்த கதையை பார்க்கலாம். அத்தியாயம் 1. பைத்தியத்திற்கும் எனக்கும் உள்ள வேறுபாடு நான் பைத்தியம் இல்லை என்பது மட்டுமே. டாலியின் டைரி குறிப்பில் இருந்தது. அடுத்தவரின் டைரியை அவருக்கு தெரியாமல் அவருடைய அனுமதியின்றி அத்தனை பிரியத்துடன் படிக்க விரும்புபவர் ஒரு மனநோயாளியா? அப்படியெனில் அடுத்தவர்களுக்கு தெரியக்கூடாது என தான் நினைக்கும் தன் குறிப்புகளை ஒரு காகிதத்தில் எழுதி வைத்துக்கொண்டு தினமும் தனியாக அதை பார்ப்பதும் படிப்பதும் அதை ஒளித்து வைப்பதும் கூட ஒரு வகை மனநோய் தானே. எது எப்படியோ எனக்கு அந்த மனநோய் இருந்தது. முட்டாள், அடுத்தவரின் டைரியை படிக்காதே நண்பா, வேண்டாம் படிக்காதே, ப்ளீஸ் don't read this. முன் அட்டையில் இப்படிப்பட்ட வாசகங்கள் எழுதியிருக்கும் டைரியைத்தான் நான் ரொம்பவே விரும்பி படிப்பேன். ஆப்பிள் பழமோ ஆனந்த விகடனோ அது எங்களுக்கு அண்ணன் தான் அறிமுகப்படுத்துவான். டைரியையும் அவன்தான் அறிமுகப்படுத்தினான். அப்போது அண்ணன் நடன்காட்டிலுள்ள தங்கம்மையாச்சியின் குடிலுக்குள் தங்கி தூத்துக்குடி வஉசி கலைக்கல்லூரியில் படித்துக் கொண்டிருந்தான். எப்போதாவது பள்ளி விடுமுறைக்கு தங்கம்மையின் குச்சிலுக்கு செல்லும் நான் அங்கு இருக்கும் அண்ணனின் தகர பெட்டியையும் பழைய சூட்கேஸையும் உருட்டி புரட்டுவேன். கலர் கலராக புதுசு புதுசாக ஏற்பாடு, பழைய ஏற்பாடு, பைபிள்கள் மாதிரி புது புது வடிவங்களில் புது புது நோட்டுகள் இருக்கும். என் டைரியை எடுத்து படிச்சியால என என் உச்சி முடியை சிக்கெடுத்து பிடித்து கொண்டு உரல் மாவாட்டுவது போல ஆட்டியபடி அண்ணன் கேட்டபோதுதான் எனக்கு தெரிந்தது நான் திருடி படிக்கும் அந்த நோட்டுகளின் பெயர் டைரி என்று. டைரியை படித்தால் ஏன் இப்படி அடிக்கிறார்கள்? ஒரு காகிதத்தில் ஒன்றை எழுதினாலே அது இன்னொருவர் படிப்பதற்கு தானே. சினிமாவில் கூட டைரி எழுதுபவர் அதை அவரே படிப்பதாக ஒருபோதும் ஒரு காட்சியிலும் கூட காட்டப்படவில்லையே. யாரோ ஒரு போலீஸ் அதிகாரியோ அல்லது எழுதியவரின் நண்பரோ மனைவியோ காதலியோ தானே படிப்பதாக காட்டுகிறார்கள். பிறகெதற்கு அண்ணன் இப்படி இந்த அடி அடிக்கிறான்?
அதுவரை நண்பா படிக்காதே, முட்டாள் படிக்காதே என்று முதல் பக்கத்தில் எழுதியிருந்த அண்ணன் நான் டைரியை படிக்கத் தொடங்கிய நாட்களிலிருந்து மாறி வேண்டாம், சொன்னா கேளு, படிச்சா அடி பிச்சிருவேன் என்று முதல் பக்கத்தில் எழுதி வைத்து விட்டுதான் அடுத்த பக்கங்களில் எழுத தொடங்கியிருப்பான். ஆனால் டைரியை தூக்கி கொண்டு குரட்டு மலைக்கோ சானா மேட்டுக்கோ ரயில் ரோட்டுக்கோ ஆச்சி முத்தாக்கோ இல்லை ஆலமரத்துக்கோ குட்டி பரம்புக்கோ போய்விடுவேன். இன்று கிழவி தங்கம்மையை நான் திட்டியிருக்கக்கூடாது. அதுக்காக பேர்ச்சம்பழக்காரனிடம் என் book எல்லாத்தையும் தூக்கி போட்டா அவளை திட்டாம என்ன பண்றது? ரொம்ப திட்டிட்டேன், மன்னிச்சிரு தங்கம்மா, இனிமே அப்படி பண்ணாத. இன்று பெருமாள் கோயில் மலையில் அவளுக்காக காத்திருந்தேன். அவள் வரவில்லை. ஆனால் மழை வந்தது. வந்த மழையை அவளாக நினைத்து நனைந்து சொட்ட சொட்ட வீடு வந்தேன். உலகம் வெற்றி பெற்றவர்களையே பாராட்டுகிறது, விளக்கம் கூறுபவர்களை அல்ல. இப்படி எழுதியிருக்கும் அண்ணனின் டைரியின் பக்கங்களை புரட்டி கொண்டு போனால் அதில் அதிக பக்கங்களில் நான் ஆச்சரியப்பட்டு படிக்கும் அளவிற்கு என்னை பற்றி தான் எழுதியிருப்பான். இன்று தம்பி மாறி அதாண்டா இதாண்டா அருணாச்சல நான்தாண்டா பாடலுக்கு ஆடிக்காட்டினான். அவ்வளவு சந்தோஷமாக இருந்தது. சேர்ந்திருந்த கவலைகள் எல்லாம் அவன் ஆடி கிளப்பிய புழுதியில் பறந்ததைப் போல் இருந்தது. இன்று எனக்கே வலிக்கும் அளவிற்கு தம்பி மாரியை அடித்து வெளுத்து விட்டேன். எனக்கு அவனை மட்டும்தான் அவ்வளவு பிடிக்கிறது. இருந்தாலும் இந்த சின்ன வயதில் அவன் செய்யும் ஒவ்வொரு செயலும் அவனை கொன்று போட்டு விடலாம் போல் இருக்கிறது. 3 நாட்களுக்கு முன் பள்ளியை கட்டடித்துவிட்டு படத்திற்கு போனவன் நேற்று என் பையிலிருந்து 50 ரூபாயை திருடியிருக்கிறான். அவன் திருடினான் என்பதற்காக மட்டும் நான் அவனை தெருவில் முட்டி போட்டு வைத்து கயிறிண்டையும் தூக்கச் சொல்லி அடித்து தண்டனை கொடுக்கவில்லை. அந்த 50 ரூபாய் இருப்பதாக நினைத்து பஸ்ஸில் ஏறி நான் பணம் இல்லாமல் அவமானப்பட்டு வந்த வெறி என்னை அப்படி செய்ய வைத்து விட்டது. படிக்கும் போது எனக்கு அழுகை முட்டி கொண்டு வரும். இனிமேல் தவறே செய்யக்கூடாது என்று முடிவெடுப்பேன். ஆனால் நான் செய்வதில் எது தவறு எது சரி என்று எனக்கே தெரியாது. சின்ன அண்ணனின் டைரி படிப்பது என்பது ஒரு கிறிஸ்துவ காமிக்ஸ் கதையை படிப்பது போல அவ்வளவு நகைச்சுவையாக இருக்கும். டைரியின் முதல் பக்கத்திலேயே அவன் எனக்கு சிரிப்பை வரவழைத்து விடுவான். சாத்தான் போதும், அடுத்த பக்கத்தை புரட்டாதே, புரட்டினால் உன் தலை சுக்குநூறாக உடைவதாக இயேசுவின் மீது ஆணையிடுகிறேன் என்று எழுதி வைத்திருப்பான். அவன் என்னைத்தான் சாத்தான் என்கிறான் என்பதால் அவ்வளவு சிரிப்பு வரும். எனக்கு தெரிந்து அவன் ஒருவன் தான் டைரியை புனைப்பெயரில் எழுதுபவன். இயேசுவின் மீது உள்ள பிரியத்தால் தாவீது ராஜா என்ற பெயரில்தான் டைரியை எழுதுவான். டைரி எழுதுகிறேன் என்ற பெயரில் டைரியின் அத்தனை பக்கங்களிலும் அவன் இயேசுவிற்கு கடிதம்தான் எழுதி வைத்திருப்பான். இருந்தாலும் அவனுக்கு ஒரு நாள் பெரிய அண்ணனிடமிருந்து அடி கிடைத்தது. அப்படி அவன் அடி வாங்கிய அன்றுதான் அவன் டைரி எழுதுகிறான் என்றே எனக்கு தெரிய வந்தது. அண்ணனுக்கு என்ன பைத்தியம் பிடித்து விட்டதா, டைரியை படித்தாலும் அடிக்கிறான், டைரி எழுதினாலும் அடிக்கிறானே என்று நான் யோசித்துக் கொண்டிருக்கும் போதுதான் அண்ணன் சின்ன அண்ணன் எழுதிய டைரியை எல்லோருக்கும் படித்து காட்டினான். நேற்று இரவு இயேசு என் கனவில் வந்தார். தாவீதே, கலங்காதே, வரும் 12ஆம் வகுப்பு தேர்வில் நீ விரும்பிய 1800 மார்க்கை காட்டிலும் கூடுதலாக உனக்கு 1400 மார்க்குகளை வாங்கி தருவதாக கூறி சென்றார் என எழுதியிருந்தான். எப்போதாவது அடி வாங்கும் சின்ன அண்ணனால் பெரிய அண்ணனின் அடியை அவ்வளவு தாங்கியிருக்க முடியாதுதான் அப்படி அழுதான். இதற்கு பிறகான நாட்களில்தான் எனக்கு சின்ன அண்ணனின் டைரியை படிக்கும் ஆர்வம் ஏற்பட்டது. கர்த்தரே, ரொம்ப நாட்களுக்கு பிறகு நான் இன்று வாழைக்காய் சுமக்க செல்கிறேன், நீரே என்னுடன் இருந்து எனக்கு சின்ன சின்ன தார் கிடைக்குமாறு செய்யும் என்று எழுதி வைத்துவிட்டு வாழைக்காய் சுமக்க போவான்.
கர்த்தரே, இன்று ஆத்தங்கரை சுடலைமாடன் கோயிலுக்கு சேவல் பலி கொடுக்க அப்பா என்னை அழைத்து போனார். அந்த சேவலின் தலையை என்னை பிடிக்கச் சொல்லித்தான் அவர் அரிவாளால் அறுத்தார். சேவலின் ரத்தம் என் மீதும் அப்பா மீதும் அதிகமாகவே தெறித்துவிட்டது. எனக்காக என் அப்பா செய்த இந்த பாவத்தை நீ மன்னிப்பீராக என்று எழுதி வைத்துவிட்டு ஆற்றுக்கு குளிக்கப் போயிருப்பான். அப்போதெல்லாம் எனக்கு படிக்க கிடைத்தது அண்ணன், சின்ன அண்ணன், அக்கா, இந்த 3 பேரின் டைரி தான். அண்ணன்கள் டைரியைத்தான் நான் தினமும் எப்படியும் தேடி பிடித்து படித்து அடி வாங்குவேன். ஆனால் அக்காவின் டைரி எந்த பாதுகாப்பு பந்தோபஸ்தும் இல்லாமல் அப்படியே நடுவீட்டில் அனாதையாக கிடக்கும். அவள் டைரியில் எதையும் எழுதி வைத்திருக்க மாட்டாள். அதிகமாக பால் கணக்குகளும் அவளிடம் டியூசன் படிக்க வரும் 10ஆம் வகுப்பு 12ஆம் வகுப்பு மாணவர்களின் பரீட்சை பதிவேடுகளும் தான் இருக்கும். சில நேரங்களில் எப்போதாவது புள்ளிகள் வைத்து கோலமிட்டு பழகியிருப்பாள். அதையும் விட்டால் சோஸ்திரம்தான், அலைலுயாதான். டைரி படிப்பதில் இவ்வளவு ஆர்வம் வந்த பிறகுதான் நாமே ஏன் நமக்கே ஒரு டைரி எழுதக்கூடாது என்று எனக்கு தோன்றத்தான் செய்தது. 12ஆம் வகுப்பு தேர்ச்சி பெற்று சட்டக் கல்லூரி நுழைவுத் தேர்வில் தோல்வி அடைந்ததால் சென்னையில் உள்ள பெரிய ஜவுளிக்கடை வேலைக்கு நண்பன் செந்திலுடன் ரயில் ஏறினேன். அதுதான் முதல் ரயில், முதல் சென்னை பயணம். அங்காடி தெரு படத்தில் நடித்தவர்களில் யாராவது ஒரு கருப்பான ஒல்லியான பையனை நினைத்து கொள்ளுங்கள், அவன்தான் நான். ஜாதியை மாற்றி சொன்னதால் தான் வேலை கிடைத்தது. அன்றே சீருடையையும் கொடுத்தார்கள். ஆனால் வேலை மறுநாள் தான். போய் ஓய்வெடுங்கள் என்று தங்கும் அறைக்கு அனுப்பினார்கள். ஒரு புதிய டைரியை வாங்கி கொண்டு அறைக்கு வந்தேன். அறை என்றால் அந்த அறையை நீங்கள் அங்காடி தெருவில் பார்த்ததை விட கொஞ்சம் அதிகபட்சமாகவே கற்பனை செய்து கொள்ளவும். இருந்தாலும் நான் மட்டுமே அப்போதிருந்ததால் மிகுந்த நம்பிக்கையோடு என் முதல் டைரியை எழுதத் தொடங்கினேன். நன்றாக நினைவிருக்கிறது நான் எழுதிய முதல் வார்த்தைகள். முதலில் சென்னைக்கு தகுந்தவாறு என்னை மாற்றிக்கொள்ளுதல், பின் சென்னையை எனதாக மாற்றிக்கொள்ளுதல். அதோடு சரி. அந்த ஒரு மாதத்தில் அந்த டைரியின் அடுத்த பக்கத்தில் இனி வேண்டாம் எனக்கு சென்னை, கிடைத்தால் போதும் அன்னை என்று எழுதி மாமல்லபுரம் ரயில்வே ஸ்டேஷனில் தலையை சுற்றி வீசி எறிந்துவிட்டு எந்த சம்பளமும் வாங்காமல் திருட்டுத்தனமாக கள்ள ரயில் ஏறி ஊர் போய் சேர்ந்தேன். காரணம் அங்காடி தெரு பார்த்து தெரிந்து கொள்க. அதன் பின் நெல்லை சட்டக்கல்லூரி. எனக்கு கிடைத்த நண்பர்கள் யாரும் பெரிதாக டைரி எழுதும் பழக்கமில்லை. ஆனால் எல்லோரும் வகுப்புக்கு ஒரு டைரியோடு மட்டும்தான் வருவார்கள். அந்த ஃபேமிலி லா குறிப்பு எடுப்பார்கள். அதில்தான் தீங்கியல் சட்டங்களை எழுதி வைப்பார்கள். அதோடு மட்டுமல்லாமல் அந்த டைரியில் தகரப்பெட்டிக்குள் தங்கக்கட்டிகள், அரசு மகளிர் பேருந்து போன்ற ஹைக்கூக்களையும் எழுதி வைத்திருப்பார்கள். ஆனால் ஜோ எனக்காக டைரி எழுதுவாள். நான் படிப்பதற்காக மட்டுமே எழுதப்பட்ட முதல் டைரி அவள் டைரிதான். தினமும் வகுப்பிற்கு வந்தவுடன் டைரியை என்னிடம் நீட்டுவாள். நீ கொஞ்சம் முன்னாடியே வந்திருக்கலாம் மாரி, இன்னைக்கு நீ ஏன் வாட்ச் கட்டல? இப்படி ஒரு நாளைக்கு ஒரு பக்கத்தில் ஒரு வரிதான் எழுதி கொடுப்பாள். ஆகவே நான் அதை டைரியாக என்றைக்குமே நினைத்ததில்லை. அது என்னிடம் மட்டுமே பிரியத்துடன் புள்ளி வைத்து கோலமிட்டு நீட்டப்படும் ஜோவின் உள்ளங்கை, அவ்வளவுதான். படிப்பதற்கான சுவாரஸ்யத்துடன் அடுத்தவர்களின் டைரி அவ்வளவாக கிடைக்கவில்லை.
ஒரு நாள் திருநெல்வேலி பேருந்து ஸ்டாப்பில் வேலை செய்யும் நண்பர் ஒருவர் இரவு அறைக்கு வரும்போது 12ஆம் வகுப்பு மாணவி ஒருத்தியின் புத்தக பையோடு வந்திருந்தார். இருவரும் சேர்ந்து அமர்ந்து அந்த பையை திறந்து பார்த்தோம். அந்த மாணவியின் பெயர் அப்படிதான் அதில் இருந்த எல்லா புத்தகங்களிலும் நோட்டுகளிலும் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருந்தது. பைக்குள் இருந்த ஜாமெண்ட்ரி பாக்ஸை திறந்து அதற்குள் இருந்த சாக்லேட்டை எடுத்து தின்று அந்த பைக்குள்ளாகவே இருந்த தண்ணீர் பாட்டிலை எடுத்து தண்ணீர் குடித்தோம். அப்புறம் நண்பர் ஒவ்வொரு நோட்டாக எடுத்து புரட்டினார். அப்போதுதான் அதற்குள் ஒரு நீல கலர் LIC diary இருப்பதை பார்த்தேன். ரொம்ப நாளாகிவிட்டது அடுத்தவரின் டைரியை படித்து என்ற ஆவலில் திறந்தால் அந்த டைரி அத்தனையும் ஆங்கிலத்தில் எழுதப்பட்டிருந்தது. மேலும் அந்த டைரிக்குள் ஒரு பிள்ளையார் படம், அப்புறம் 40 வயது மதிக்கத்தக்க ஒரு ஆணின் படம், அது செல்வலட்சுமியின் அப்பாவாக இருக்கலாம். கொஞ்சம் சாப்பிட்ட சாக்லேட் தாள்கள், ஒரு 10 ரூபாய், அப்புறம் ஸ்னேகா குத்து விளக்கு ஏற்றுவது போன்ற ஒரு படம் இருந்தது. கடைசியாக பள்ளி சீருடையில் இருக்கும் ஒரு தேவதை போல ஒரு பெண்ணின் புகைப்படம். நிச்சயமாக அது லட்சுமியாகத்தான் இருக்க வேண்டும். மாறி மாறி பிடுங்கி பிடுங்கி இருவரும் பார்த்து கொண்டோம். பார்த்தவர்கள் அடுத்தவரிடம் திரும்பி காட்டாமல் பார்த்து கொண்டே இருக்கச் செய்யும் அழகு. இன்னும் கொஞ்சம் சுதந்திரமாக தைரியமாக சொல்ல போனால் ஸ்னேகாவை விட செல்வலட்சுமி அழகாக இருந்தாள். ஆனால் அந்த பெண் தன் டைரி முழுவதையும் ஆங்கிலத்தில் நிரப்பி வைத்திருந்தாள். அவளை பற்றி எதுவுமே என்னால் தெரிந்து கொள்ள முடியவில்லை. ஒரு டிக்ஷனரியோடு ஒரு பக்கத்தை புரட்டி பார்த்தேன். வாய்ப்பே இல்லை, அவ்வளவு வலிமையான ஆங்கிலம். எது வலிமையான ஆங்கிலம்? What is your name? இதை தாண்டி எழுதப்படும் எல்லா ஆங்கில வார்த்தைகளும் எனக்கு வலிமையான வார்த்தைகள் தான். ஏனெனில் என் மொழி வளர்ப்பு அப்படி. கல்லூரிக்கு போனதும் ஜோவிடம் கொடுத்து இந்த டைரியை வாசித்து காட்ட வேண்டும் என்று டைரியை எடுத்து அறையில் வைத்துவிட்டு செல்வலட்சுமியின் புகைப்படத்தை என் பர்சில் வைத்து கொண்டேன். மறுநாள் செல்வலட்சுமியை பார்க்கும் ஆசையிலும் அவளுடன் நேரில் பேசப்போகும் ஆசையிலும் புத்தக பையோடு அந்த பள்ளிக்கு சென்றோம். முழுக்க முழுக்க பெண்கள் படிக்கும் பள்ளியின் மத்தியில் ஸ்னேகாவை விட அழகான செல்வலட்சுமியிடம் அவள் தவறவிட்ட புத்தக பையை கண்டுபிடித்து திருப்பிக் கொடுக்க வந்திருக்கும் தமிழ் சினிமா ஹீரோக்களின் முகச்சாயலில் நின்று கொண்டிருந்தோம் இருவரும். எங்களை அழைத்த பள்ளி தலைமை ஆசிரியருக்கு அப்படியே அன்னை தெரேசா முகசாயல். ஆனால் எங்களிடம் பேசிய தூள் சொர்ணாக்கா முகசாயலில் உள்ள உடற்பயிற்சி ஆசிரியர் அப்போது விசில் ஊதியபடியே விசாரித்தார். நாங்கள் தகவலை சொன்னதும் உள்ளே தலைமை ஆசிரியர் அறையில் எங்களை காத்திருக்க சொன்னார்கள். அரை மணி நேரம் தாண்டிய பிறகும் யாரும் வரவில்லை. சில ஆசிரியர்கள் எங்களை ஜன்னல் வழியாக பார்த்தபடி எதையோ கிசுகிசுத்து விட்டு போனார்கள். எதற்கோ பள்ளி மணி அடித்தார்கள். மிக சரியாக கேட்டை திறந்து ஒரு போலீஸ் ஜீப் உள்ளே வந்தது. சார், நாங்கள் எதுக்கு சார் ஏறணும்? நான் லா காலேஜில் ஸ்டூடெண்ட் சார். ஒரு பை கிடச்சிச்சு, அட்ரஸ் பார்த்து கொடுக்க வந்தேன். அதுக்கு எதுக்கு சார் ஜீப்பில் ஏறணும்? ஓ, நீங்கள்லாம் காலேஜா? வாங்க சார் வாங்க, உங்களை ஒரு தற்கொலை கேஸில் விசாரிக்கணும். தற்கொலையா? என்ன சார் சொல்கிறீங்க?
ஆமா, நீங்க வச்சிருக்கீங்கல்ல இந்த பைக்கு சொந்தக்கார பொண்ணு நேற்று ட்ரெயின்ல விழுந்து செத்து போயிடுச்சு. அப்படின்னா உங்களை விசாரிக்க வேண்டும் தானே? தாராளமா இங்கேயே வச்சு விசாரிங்க சார். அதை விட்டுட்டு குற்றவாளி மாதிரி ஜீப்ல ஏற்றி கொண்டு போனா எப்படி? சட்டக் கல்லூரியில் அதுதான் முதல் வருடமாக இருந்தாலும் ஒரு முரட்டு தைரியம் நரம்பு முழுவதும் பரவியது எனக்கு. இன்னும் 2 வார்த்தைகள் கூடுதலாக பேசலாம், ஆனால் பயத்தில் போதும் என்று நிறுத்தி கொண்டேன். நண்பன் அப்படியே நடந்ததை சொல்ல நண்பனின் டிப்போவிற்கு போன் செய்து உண்மையை ஊர்ஜிதப்படுத்திய காவல்துறை இப்போது எங்களை வேறு மாதிரியாக சாந்தமாக பார்த்தது. இந்த பிள்ளை பைக்குள்ள எல்லாம் கரெக்டா இருக்கா, எதையாவது எடுத்து பார்த்தீங்களா என்று காவல்துறை அதிகாரி கேட்டு முடிப்பதற்குள்ளாக நான் நண்பனின் காலை மிதித்து நசுக்கி சிக்னல் கொடுப்பதற்குள்ளாக ஆளுக்கு 2 சாக்லேட் மட்டும் எடுத்து தின்றோம். அப்புறம் கொஞ்சம் தண்ணீர் குடித்தோம். வேற எதையும் எங்க அம்மா சத்தியமா நாங்க எடுக்கல சார் என்று நண்பன் சொல்லி எச்சியை முழுங்கும் போது அந்த காவல்துறை அதிகாரியின் பார்வை படு கேவலமாக மாறியது. இனியும் செல்வலட்சுமியின் டைரி அறையில் இருப்பதை மறைக்கக்கூடாது என அந்த பையை சும்மா தேடுவது போல தேடி, சார் டைரியையும் இருந்துச்சு சார், ஆனால் ரூம்ல இருக்கு என்றவுடன் நண்பனின் பிடரியில் அறை விட்டார் காவல்துறை. நான் படித்து கொண்டிருந்த சட்ட படிப்பு அடியை அவன் பக்கம் திருப்பி விட்டிருந்தது. பாவம் நண்பன். இப்போது நிஜமாகவே கைதிகள் போல ஜீப்பில் ஏறி எங்கள் அறைக்கு சென்றோம். டைரியை எடுத்து கொடுத்தோம். அதை வேகமாக வாங்கி பார்த்த அதிகாரி அந்த ஸ்னேகா படத்தை பார்த்தார். இது நீங்கள் வச்சிருந்ததா அந்த பொண்ணு வச்சிருந்ததாடா? அவசரமாக, அந்த பொண்ணு தான் சார் வச்சிருந்துச்சு, எங்க 2 பேருக்குமே ஸ்னேகா பிடிக்காது சார், ஜோதிகா தான் பிடிக்கும் என்றவனிடம், ஏன் உங்களுக்கு ஸ்னேகாவை பிடிக்காது, அவளுக்கு என்ன குறைச்சல் என்று அவர் கேட்ட கேள்விக்கு பதில் தெரியவில்லை எங்களுக்கு. இன்னொரு அதிகாரிக்கு ஃபோன் செய்தார். மேடம், அந்த பொண்ணு பைக்குள்ள ஒரு டைரி இருந்துச்சு, ஆனால் எல்லாமே இங்கிலீஷில் எழுதியிருக்கு, நீங்கள் தான் படிக்கணும், நான் கொண்டு வரேன் என்று எங்களிடம் எங்கள் முகவரியை வாங்கி கொண்டு கிளம்பி போனவர்கள்தான். அதற்கு பிறகு எப்போதும் எங்களை தேடி அவர்கள் வரவில்லை. அதற்கு பிறகான நாட்களில் யாருக்கும் தெரியாமல் அந்த ஸ்னேகாவை விட அழகான செல்வலட்சுமியின் புகைப்படத்தை என்ன செய்வதென்றே தெரியாமல் பர்சில் வைத்து கொண்டு திரிந்தேன். தினமும் 4-5 முறையாவது ரயிலில் விழுந்து செத்துப்போன செல்வலட்சுமியின் முகத்தை எடுத்து பார்த்து விடுவேன். இவ்வளவு அழகான இருக்கிறவங்க எப்படி அதுக்குள்ளாக சாக முடியும் என்று யோசித்தேன். ஒரு நாள் பர்ஸை பார்த்து யார் என்று கோபமாக கேட்ட ஜோவிடம் என்ன சொல்வதென்றே தெரியாமல் தங்கை என்றேன். அவளும் அதை கொஞ்ச நாள் வாங்கி அவள் பர்சில் வைத்துக்கொண்டு எல்லோரிடமும் காண்பித்து கொண்டு திரிந்தாள். ஒரு நாள் எதிர்ச்சியாக நீதிமன்றத்தில் அதே அதிகாரியை பார்த்தேன். என்னை அவருக்கு நினைவில்லை. எல்லோவற்றையும் நினைவுபடுத்தி அவரிடம் கேட்டேன், அந்த பொண்ணு கேஸ் என்னாச்சு சார்? பாவம், அந்த பொண்ணு செத்ததுக்கான எல்லா காரணமும் அந்த டைரியில தான் இருந்துச்சு. அதனால அந்த கேஸ் சீக்கிரமா முடிஞ்சிருச்சு. அப்படி அந்த பொண்ணு டைரியில என்னதான் சார் எழுதியிருந்தா? அந்த டைரி அந்த பொண்ணோடது இல்லை, அது அவ அப்பா டைரி. ஒரு மாசத்துக்கு முன்னாடி எங்கேயோ ஓடி போன அவ அப்பன் அந்த பொண்ணு தற்கொலை பண்ணி சாக வேண்டிய எல்லா காரணத்தையும் அதில் எழுதி வச்சிருந்தான். அந்த பைத்தியக்காரனை தேடணும், பாவம் அவனும் ஆற்றுல விழுந்து செத்து போயிருக்கான். அதனால அந்த கேஸ் முடிஞ்சிருச்சு. அவங்க அப்பா அப்படி என்னதான் சார் அந்த டைரியில எழுதியிருந்தாங்க என்று நான் மேலும் கேட்டபோது அந்த காவல்துறை அதிகாரி அப்படி ஒரு முறை முறைத்தார். போயிடு பேசாம, ஆளை பாரு ஆள என்பது போல இருந்தது அது.
அதன் பிறகு யாருடைய டைரியையும் படிப்பதற்கு நான் அவ்வளவு ஆர்வம் காட்டியதாக நினைவில்லை.
ஆனால் எந்தவித நிபந்தனையும் மீறியும் இல்லாமல் என்னை பிரிந்து எங்கோ குழந்தையும் குட்டியுமாக வாழ்ந்து கொண்டிருக்கும் என் ஜோவின் பதுங்கிய நினைவின் அலைமாரிக்குள் சினேகாவை விட அழகான அந்த செல்வலட்சுமி என்னுடன் பிறந்த ஒரே தங்கையாக இன்னும் வாழ்ந்து கொண்டுதானே இருப்பாள்.
மாரி செல்வராஜின் மறக்கவே நினைக்கிறேன் இந்த புத்தகத்தோட அத்தியாயம் 1 இதோட முடிஞ்சிருச்சு. நம்ம அத்தியாயம் 2, 3ன்னு ஃபைனல் வரைக்கும் பார்க்கலாம். நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். இந்த மாதிரி வீடியோ பார்க்குறதுக்கு நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் தமிழகம் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.